கொடுக்குதா? யார் கிட்னி தானம் செய்ய வர்றாங்களோ, ஒரு அம்மாவோ ஒரு பொண்ணோ ஒரு பையனோ ஒரு குழந்தையோ யார் கிட்னி தானம் செய்ய வர்றாங்களோ அந்த நபர் முழுமையான சம்மதத்தோட கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது.
ம். ம். ம்.
அவங்க கொடுக்கக்கூடிய ஆதார் கார்டு, அவங்க கொடுக்கக்கூடிய அடையாள அட்டைகள் எல்லாம் சரியா இருக்கா, உண்மையானதானா?
ம்.
அது கிடையாது. இந்த தனியார் மருத்துவமனைகள் திட்டமிட்டே இதை மிகப்பெரிய பிசினஸா பண்றாங்க.
ஆ.
இந்த தனியார் மருத்துவமனைகளும் இந்த மருத்துவமனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிகார வர்க்கமும் இந்த அதிகார வர்க்கத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைச்சர்களும் ஆளுங்கட்சிக்காரங்களும் தான் இந்த கிட்னி திருடருக்கு முழு ஆதரவாக இருப்பவர்கள்.
ஆ.
முதலில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் யாருன்னா ஐயா ஸ்டாலின் தலைமையிலான அரசும் சுகாதாரத்துறை அமைச்சரும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் யாரெல்லாம் ஆளுங்கட்சியில மருத்துவமனை வச்சிருக்காங்களோ அவர்கள் அனைவரும் இதை செய்யறாங்க. ஒரே ஒரு தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை இன்னைக்கு மாட்டிருச்சு.
ம்.
இது மாதிரி பல மருத்துவமனைகள் இருக்கு.
ம்.
அந்த காலங்களெல்லாம் பாத்தீங்கன்னா சென்னையில GN Chetty ஸ்ட்ரீட்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கு, அங்க இருக்க மருத்துவமனைகள், வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய பாரதிராஜா மருத்துவமனை, மியாட் மருத்துவமனைன்னு சொல்லி ஒன்று இருக்கு. இந்த மாதிரி மருத்துவமனைகள்லாம் இது மாதிரி கேஸ்களை சிக்கினது. அதே மாதிரி சென்னை வடபழனியில இருக்க காவிரி மருத்துவமனைக்கு முன்னாடி போய் பாருங்க, முழுக்க எப்பவுமே நைஜீரியன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. அந்த காவிரி மருத்துவமனையே ஏதோ என்ஆர்ஐக்குரிய மருத்துவமனை மாதிரியா இருக்கும்.
ம்.
அங்க இன்னைக்கு இதெல்லாம் தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்டோம்னா சரியா இருக்கும். எந்தெந்த மருத்துவமனைகள்ல எந்தெந்த காலகட்டங்கள்ல கடந்த 4 ஆண்டுகள்ல எத்தனை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு RTI மூலமாக கேள்வி கேட்டோம்னா இதற்கான விடை பூராமே கிடைச்சிடும்.
கண்டிப்பா.
இது ஒரு பக்கம். அதே மாதிரி நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய காஞ்சி காமக்கோட்டி குழந்தைகள் நல மருத்துவமனைன்னு இருக்கு. அங்க குழந்தைகளுக்கான கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பூராமே அதிகமாக நடந்திருக்கிறதாக தகவல்கள் வருது. இதெல்லாம் வந்து இப்ப இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை தான் இதை பூராமே விசாரிக்கணும்.
ம்.